தெலுங்கானா மாநிலத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் கவர்னராக இருந்தவர் tamilisai soundararajan. கவர்னர் பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே அப்பதவியை ரிசைன் செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட எம்பி தேர்தலில் தென் சென்னையில் போட்டியிட்டார். எம்பி தேர்தலில் படுதோல்வி அடைந்தார் தமிழிசை. இதற்கு முன்பும் தூத்துக்குடியில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார் tamilisai soundararajan. பல சட்டசபை தேர்தல்களிலும் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தவர் இந்த tamilisai soundararajan. இவர் மீது இரக்கம் கொண்ட delhi bjp தலைமை கவர்னராக பதவி வழங்கியது. கொடுத்த பதவியை மதிக்காமல் ராஜினாமா செய்ததால் கடும் கோபத்தில் இருந்தது delhi bjp தலைமை. தமிழிசையை கேட்டால் டெல்லி தான் என்னை போட்டியிடச் சொன்னதென்று கப்சா விடுவார். ஆனால் delhi bjp யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. மத்திய அமைச்சர் பதவி ஆசைதான் தமிழிசையை இப்படி செய்ய வைத்தது என்று கூறுகிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். எம்பி தேர்தலில் வெற்றி பெற்று டெல்லிக்கு போனால் மத்திய அமைச்சராகிவிடலாம் என்று கனவு கண்டார் tamilisai soundararajan. Tamilisai சவுந்தரராஜனின் கனவு பலிக்கவில்லை. எம்பி தேர்தலில் தோற்று போனாலும் மத்திய இணையமைச்சர் பதவியாவது தருவார்கள் என்று நம்பி delhi bjp அலுவலகத்தில் முகாம் போட்டார். பாண்டிச்சேரி தெலுங்கானா கவர்னர் பதவி காலத்தில் தமிழிசை மீது கூறப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளும் டெல்லி BJP யை யோசிக்க வைத்தது. தமிழிசை என்ன சித்து வேலைகள் செய்தாலும் அமைச்சர் பதவி தர முடியாது என்று கூறிவிட்டது delhi bjp. Tamil Nadu bjp தலைவர் பதவியை அடைந்து விடலாம் என்று தற்போது bjp தற்போதைய bjp தலைவர் annamalai மீது பல குற்றச்சாட்டுகளை கூறினார் தமிழிசை. அதுவும் எடுபடவில்லை. தமிழ்நாடு bjp தலைவராக மீண்டும் annamalai யை நியமனம் செய்துவிட்டது delhi bjp தலைமை. கவர்னர் பதவியும் போச்சு, தலைவர் பதவியும் போச்சு என்று நொந்து போய் கிடக்கிறார் தமிழிசை. டெல்லி BJP-யால் அரசியல் ரீதியாக ஆப்படிக்கப்பட்ட தமிழிசை டெல்லியிலிருந்து திரும்பி பார்க்காமல் ஓடி வந்து விட்டார். இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது தமிழிசையின் தற்போதைய அரசியல் நிலைப்பாடு. இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது தமிழிசையின் தற்போதைய அரசியல் செயல்பாடு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.